Assalamu alaikum. Hi dears, welcome back to our channel Arfan creation. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜாலியான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா முழுக்கு கடை அப்படின்னு வந்து போடுவாங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த vlog ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Vlog continue பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Samee henna, அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை உங்களுக்கே மேரேஜ் இல்லைனா நீங்கள் உங்களுக்கு வந்து பேபி ஷவர் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து நமக்கு மெஹந்தி போடணும் அப்படின்னு நீங்கள் வந்து தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஹென்னா வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து பாருங்கள், என்னோடய டிசைன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு அது வந்து பிடிச்சிருக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் விரும்புனா கண்டிப்பாக நான் மேலே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவே நான் வந்து மெஹந்தி போட்டு விட்டுருவேன். ஹென்னாவோட ப்ரைஸ் பற்றி கேட்டிங்கன்னா ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம ஹென்னா வந்து சூஸ் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஆர்கானிக் ஹென்னா வந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து மெஹந்தி போட்டு விடுவேன். கண்டிப்பாக கெமிக்கல் கோன் வந்து இருக்காது. இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டெயின் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூப்பராக வந்து ஃபேட் அவுட் தான் ஆகுமே தவிர பீல் வந்து ஆகாது. நம்மளோட Samee hennaல இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெஹந்தி மாஸ்டர் கிளாஸ் வந்து டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து எடுக்க போகிறோம். இது வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பேட்சும் இருக்குது, ஈவினிங் பேட்சும் இருக்குது. உங்களோட டைமை பொறுத்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க எல்லா சிலபஸுமே வந்து இந்த டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டூ ஹண்ட்ரட் ஃபீஸ்க்கு வந்து இந்த சிலபஸ் ஃபுல்லாகவே நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்க முடியும். இதில் ஒன் ஆன் ஒன் கிளாஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களோட டவுட் எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணுவோம். உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக பண்ணுங்கள். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம vlog வீடியோக்கெலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல் நீங்கள் இதுக்குமே வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன் இன்ஷால்லா. ஓகே டியர்ஸ், நம்ம vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணலாம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் காஃபியோட நம்ம டே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. காஃபி குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய வேலையே வந்து வச்சாச்சு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்ஃபான் குட்டி விளாண்டுட்டே இருந்தான். அவனை பார்க்குறேன்னு சொல்லி திரும்பின நான் தான் பால் பொங்கி ஊற்றிடுச்சு. இது எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு இதுதான். காலையில் ஒரு வாட்டி க்ளீன் பண்ண ஒரு ஸ்டவ்வை திரும்பவும் நான் வந்து தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருந்தது, என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. எல்லாருமே அப்படி தான் தோணும் இல்லையா? பால் பொங்குனாலே ஒரு மாதிரி கடுப்பாயிடும். எங்கள் ஊரில் அன்றைக்கி வந்து கடைலாம் போட்டிருப்பாங்க, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால அது வந்து காலையிலேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. காலையில் போனால் தான் கொஞ்சம் கூட்டமும் இருக்காது, ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் அது கார சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பழமான தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஆறு பல் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு எட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது நல்லா சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து சட்னி இருக்க வேணாம். இது நம்ம வதக்கவே இல்லை, பச்சையாக தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால் கொஞ்சம் வந்து கொதிக்கணும். இதில் அந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட கையோட இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லாவே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான கார சட்னி சூப்பராகவே ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி, அதுக்கு சூப்பரான ஏற்ற ஒரு கார சட்னியுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் சூப்பராக வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா அர்ஃபான் குட்டிக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு ஒன் பை ஒன்னாக ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கடைக்கு போகிறதுக்கு. அர்ஃபான் குட்டிக்கு வந்து பவுட்ரு அடிக்கவே பிடிக்காது. அவனுக்கும் பவுடர்லாம் அடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டு ஒரு பேக்கை மாட்டிட்டு கிளம்பிட்டேன். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட கிளம்புனேன். ஏன்னா டெய்லியுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து நம்ம ஊரில் கடைலாம் போட்டிருக்காங்க, சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கிளம்புறப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் நானுமே ரெடியாகி கிளம்புனேன். என்ன மாதிரி கடை போட்டிருப்பாங்க, என்ன வாங்கலாம் அந்த மாதிரி நினச்சிட்டே தான் வந்து போனேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் போனால் தான் ரொம்ப கூட்டமும் இருக்காது, ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். இதுவே வந்து ஈவினிங் போல் போனோன்னா பயங்கர கூட்டமாக வேறு இருக்கும். அதனால இப்போயே நாங்கள் கிளம்பிட்டோம்.
இப்போது நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் இல்லை, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே நான் வந்து போயிட்டேன். இதுதான் வந்து ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் வந்து ஒன்றும் இருக்காது. ஏன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி கடைலாம் வந்து போடுவாங்க. எங்கள் ஊர் முறுக்கு கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும்தாங்க இருக்கும், மறுநாள்லாம் இருக்காது. இதுவே வந்து மாயாரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து இருக்கும். ஆனால் இது ஒரு நாள் முழுக்கு கடைங்க, ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதனாலேயே அன்றைக்கி வந்து பயங்கர கூட்டமாகவும் இருக்கும், எல்லாருமே வருவாங்க. நாங்கள் போன நேரம்லாம் வந்து கூட்டம்லாம் இல்லை. அப்போ தான் வந்து கொஞ்சம் கடையெல்லாம் வந்து போட்டுட்ருந்தாங்க. ரொம்பவே ரிலாக்ஸாக வந்து நான் என்னென்ன கடைலாம் போட்டிருக்காங்க, என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் எல்லாமே அடித்ததுக்கப்புறமா தான் திரும்ப வரப்போ தான் நான் வந்து எந்த பொருளாக இருந்தாலும் வாங்குவேன். அதனால் போகிறப்பே வந்து நான் எல்லா கடையும் பார்த்துட்டு வரப்போ தான் வந்து நான் திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தேன். எங்கள் ஊர் முழுக்கடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த வாட்டி பிடிச்சிருந்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா போன வாட்டிலாம் இந்த மாதிரி ரைடு ராட்டினம்லாம் இல்லவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி வந்து இந்த ராட்டினம் ரைடெலாம் வந்து இருந்தது. ஏதோ பெரியவங்களுக்குலாம் இருந்துச்சு, அதுதான் பார்க்கறதுல சூப்பராகவே இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கேம் வந்து நீங்கள் எத்தனை பேர் விளாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு பையன் வந்து ரெண்டு அந்த அது என்ன சொல்லுவாங்க, இந்த ரவுண்டு இருக்கும், அதில் கரெக்டாக போட்டால் நமக்குன்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் அதில் எத்தனை பேர் எத்தனை வாட்டி போட்டாலும் உழுவாது. ஏன்னா அதில் ஒரு ட்ரிக்கு வந்து இருக்குது. ஆனால் நம்ம தோற்றாலும் ஏதோ ட்ரை பண்ணோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்து அந்த கேமில் இருக்குன்னு தான் நினப்பேன். அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் பாட்லாம் இருந்தது. நான் வந்து வாங்க மறந்துட்டேன்னு தான் சொல்லணும், சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் என்ன ஸ்பெஷலாக வாங்கினோன்னா, அர்ஃபான் குட்டி வந்து வீட்டில் உள்ள அந்த பிளாஸ்டிக் பொருளெல்லாம் வச்சு விளாண்டு எல்லாத்தையும் உடச்சிட்டான். அதனால் இந்த பிளாஸ்டிக் கூடை அந்த மாதிரிலாம் வந்து வாங்கினோம். வாங்கிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. எங்களுடைய முழுக்கு கடையோட ஸ்பெஷலான ஒரு சூப்பரான ஸ்பாட்னால் அது வந்து இந்த கடலக்கடை தான். யாராக இருந்தாலும் கடலை வாங்காமல் போக மாட்டாங்க, அதுவும் சூடாக வேறு இருக்குமா. நாங்களும் ஆளுக்கு ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்து கிளம்பிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கின பொருள் எல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஜாமான், அப்புறம் அர்ஃபான் குட்டிக்காக வந்து வாங்கின டாய்ஸ் தான். வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா அர்ஃபான் குட்டியோட இந்த பபுள்ஸ் வச்சு ஊதி விளாண்டுட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் அவன் கூட இந்த மாதிரி பபுள்ஸ் வச்சு விளாட்றனால அவன் வந்து ஃபஸ்ட்டு பயந்தான், அப்புறமா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். ஒரு மாதிரி க்யூட்டாகவும் இருந்தது பார்க்கறதுக்கு. இதை மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்து விளாண்டா தான் உண்டு. ரொம்பவே அன்றைக்கி ஜாலியாகவே இருந்துச்சு. அர்ஃபான் குட்டி பார்க்குறீங்களா, செம்ம ஹாப்பி அவனுக்கு. அது ஊத ஊத வந்து அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணான். இன்னொரு ஒரு க்யூட்டான விஷயமும் நடந்தது, நீங்கள் வந்து இதை பாருங்கள்.
என்ன டியர்ஸ், கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அர்ஃபான் குட்டி வந்து செம்ம க்யூட்டு. அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கே சிரிப்பாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அர்ஃபான் குட்டிக்கு ரொம்ப விளையாட்டு ஜாமான்லேயே பிடிச்சதுன்னா அந்த இந்த மாதிரி குக்கிங் ஜாமான் தான். வீட்டில் உள்ள குக்கிங் ஜாமானை வச்சு உருட்டிக்கிட்டு விளாண்டுட்டு இருப்பான். அதனால் அவனுக்கு ஆப்டான ஒரு ஜாமானை வாங்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு குக்கிங் செட்டு உள்ள ஜாமான் வந்து வாங்கினேன். அவன் வச்சு ஜாலியாக விளாண்டுட்டு தான் இருந்தான். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுக்கும்போது பிள்ளைங்க வச்சு நல்லா விளாடுவாங்க. அதுக்கப்புறமா அது போர் அடிச்சிச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் அன்றைக்கி நடந்தது. அன்றைக்கி அது புதுசாக கண்ணில் பட்டனால அதை வச்சு நல்லா ஒரு மணி நேரம் போல் நல்லா விளாண்டுட்டு தான் இருந்தான் அர்ஃபான் குட்டி. இந்த விளையாட்டு ஜாமானை பார்த்ததும் பார்த்திங்கன்னா என்னோடய சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வந்து ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா நானுமே வந்து தனியாக இந்த மாதிரி ஜாமான்லாம் வச்சு விளாண்டுட்ருப்பேன். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா எல்லாருமே இந்த விளையாட்டு வந்து விளையாடிருப்போம் கண்டிப்பாக. முன்னாடிலாம் வந்து நானும் அம்மா அப்படிங்கிற இருக்கும் போது அம்மாக்கிட்ட நான் எந்த பொருள் கேட்டாலும் அம்மா வாங்கி கொடுப்பாங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்குன்னு எதுவும் பெருசாகவும் வாங்க மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் வீட்டுக்குள்ளே ஜாமான் வாங்கிட்டு எனக்குள்ள ஜாமான்லாம் வாங்கி தருவாங்க. இப்போ நான் ஒரு அம்மாவானதுக்கப்புறமா அர்ஃபான் குட்டிக்கு என்ன பிடிக்கும், அவனுக்கு என்ன டாய் வாங்கலாம், அந்த மாதிரி தான் நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வாங்கினேன். நம்ம ஒரு மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே பொருளுமே வாங்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். நான் அந்த பக்கமே போகல. அதாவது அந்த கிளிப்பு ப்ளூச்சுலாம் இருக்கும்ல, அந்த பக்கமே நான் போவே இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா அர்ஃபான் குட்டிக்கு தான் வந்து வாங்கணும். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட்டாக முடியுது. உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் டியர்ஸ். Assalamu alaikum. எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.